பாருங்க, நாங்கள் சாமி கும்பிட போகிறோம், கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லா பேரும் வாங்க, சரிங்களா? நல்லா ஜெனிதா கும்பிட்டுக்கப்பா, சாமியை கும்பிட்டுக்க. பிள்ளையார நம்ம கஷ்டத்தெல்லாம் தீர்க்க வந்துட்டார் பிள்ளையாரப்பா நம்ம வீட்டுக்கு. சரியா? எல்லாம் கணக்கம்பட்டி ஐயா இருக்கார். கணக்கம்பட்டி ஐயா எங்கடா? மேலே கணக்கம்பட்டி ஐயா இருக்கார், பார்த்துக்கோங்க. கீழே முருகன், திருச்செந்தூர் முருகன், எங்கள் குலதெய்வம். எங்கள் தீபக் சபரி குலதெய்வம் வந்து அழகுமலையான்னு பார்த்துக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா.
அரோகரா.
சொல்லுங்கடா, அரோகரா.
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 வெற்றிவேல் முருகனுக்கு
அரோகரா.
நல்லா சாமியை கும்பிட்டுங்கப்பா எல்லா பேருமே. நம்ம வீட்டில் எல்லா தெய்வமும் இருக்குது. இன்னைக்கு பிள்ளையார் வந்துட்டார் வீட்டுக்கு. சகல செல்வ பாக்கியத்தையும் கொடுக்க வந்திருக்கிறாரு. இதுபோல் எல்லா வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் எல்லா நன்மையும் கொடுக்கணும். எல்லா பேரும் நல்லா இருக்கணும். நீங்களும் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. நம்மளால் முடிஞ்சதை வச்சு சாமியை கும்பிடுங்க, சரிங்களா? கொலக்கட்டை வச்சாச்சு, பொரியெல்லாம் வச்சாச்சுப்பா. விளக்கு சூடம் போகிறத போகிறோம். இந்த இப்படியே என்னை எடு, இப்படியே எடு, இப்படியே எடு, இப்படியே எடு. நான் அதான் சூடம் போட்டு காமிக்கிறேன் சாமிக்கு. இப்போ எடுடா, நல்லா வீடியோ எடு. எப்படியே குடிச்சு ஃபுல்லாக எடு, எடு, நல்லா எடு. பிள்ளையாரப்பா வாங்கப்பா, நம்ம வீட்டுக்கு வாங்க. எல்லா செல்வத்தையும் கொடுங்க. சகல கஷ்டம் நஷ்டம் எதா இருந்தாலும் வெளியே ஏற்றி விட்டுருக்க பிள்ளையாரப்பா. மழை போல வந்தாலும் பனி போல பிரச்சனை தீந்துடணும். என் பிள்ளை குட்டி எல்லாம், எல்லா பிள்ளைகளும் நல்லா இருக்கணும். யூடியூப்ல இருக்க என்ன அனைத்து சொந்த பந்தங்களும் எல்லா பேரும் நல்லா இருக்கணும்ப்பா. அப்படியே எடுப்பா, நல்லா நான் கொடுத்த மாதிரியே எடுப்பா. வாங்கய்யா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இந்த தம்பி வீடியோ
அப்படியே எடுத்துக்கிட்டே வா. வளைச்சி எடு. எடு. வெக்கம் வந்துருச்சு. கடவுளே ஊர்காவலா வாங்க. நொண்டிச்சாமி வாங்கய்யா. எல்லா தெய்வமும் வாங்க, எல்லா தெய்வமும் வாங்க. இந்த பிள்ளைகளுக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம நல்லா நிம்மதியாக இருக்கணும். அவங்க அம்மா நல்லா இந்த குட்டிகளை பார்க்கணும், வைக்கணும், எடுக்கணும். சிரிக்கிறானே தீபக், எடுறா, சிரிக்கிறது எடு. தீபக் சிரிக்கிறது ரொம்ப அழகா இருக்கு. திரும்புடா தீபக்கு, திரும்பு. அதான் சொல்கிறேன்ல, மதுரை லூஸ் உண்டு. எந்த பொருளுமே இதாகக்கூடாது, கெட்டு போகக்கூடாது. வாங்க சாமி கடவுளே வாங்க.
அரோகரா, அரோகரா.
வந்து தம்பி ஓயாம அதே சொல்லாதப்பா.
மழை போல் வந்தாலும் பனி போல் தீர்ந்து போகணும். பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும். ரெண்டு பேரும் கும்பிடுங்கடா, எடுக்கிறேன். விழுந்து கும்பிடுங்கடா. சாமி பிள்ளையாரப்பா, எங்களுக்கு நல்ல வழியை காட்டுங்கன்னு சொல்லு. மற்ற எதுவும் நினைக்கக்கூடாது. நல்ல வழியாக காட்டுங்க பிள்ளையாரப்பா அப்படின்னு சொல்லுங்க.
பிள்ளையார்ப்பா, நல்ல வழியாக காட்டுங்கப்பா. எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, நல்லபடியாக இருக்கணும்.
பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வாங்க. ரெண்டு பிள்ளைகளும் நல்லா இருக்கணும். தாய் தகப்பன் எல்லாமே நீங்கள் தான்ப்பா பிள்ளையாரப்பா. இந்த பிள்ளைகளை என்னைக்கு ஒற்றுமையாக வைங்க. அவங்க அம்மாவோட சேர்த்து குடும்பம் பிள்ளையா வைங்க. ஆள் குட்டி குடும்பம் சொந்தம் பந்தம் எல்லா பேரும். என்னடா அமர்த்திட்டு திருப்பி எடுத்தியாங்களா? கட் பண்ணிட்டு. சரி. யூடியூப்பில் இருக்க எல்லா சொந்த பந்தங்களும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். எல்லா பேரும் நல்லா கும்பிட்டுக்கோங்கப்பா. சாமியை எல்லா பேரும் கும்பிட்டுக்கோங்க, சரிங்களா? விளக்கேற்றியாச்சு, பிள்ளையாரப்பாவை கும்பிட்டாச்சு. எத்தனை மணி நேரம் எடுத்தீங்கடா? சரி, எதுடா கட் பண்ணுறது?
ரெட் பட்டன் இருக்கு.
இதா?
கீழே அதில் இது வெள்ளை கலர் பாக்ஸ்.